Hello friends, welcome to Sarah Ann kitchen. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது திணை அரிசியில் கிச்சடி எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதாவது திணை அரிசின்னு சொல்லக்கூடிய மில்லட்ஸ், மில்லட்ஸ்னால் சிறுதானிய வகைகளில் நமக்கு வந்து குதிரைவாலி, திணை, சாமை, வரகரிசி இந்த மாதிரி கிடைக்கும். அதில் வந்து நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா திணை அரிசி எடுத்திருக்கோம். ஸோ இந்த அரிசியை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த திணை கிச்சடி எப்படி பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதான் வந்து திணை அரிசி. அதாவது மற்ற நான் சொன்ன திணை வகைகளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறுதானிய வகைகளில் இருக்கிற அரிசியெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா பழுப்பு நிறம் இல்லாமல் பியூராக இருக்கும், நல்லா வெள்ளையாக குட்டி குட்டியாக. பட் இது மட்டும் கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். நல்லா வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நாலஞ்சு கழுவு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, சரி ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நறுக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பச்சை பட்டாணியும், அதாவது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்ல உரிச்சது அந்த பட்டாணியும், கொஞ்சம் போல் புதினா எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் பீன்ஸு, கேரட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம தாளிப்புக்காக எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நறுக்கியெல்லாம் ஃபஸ்ட்டே வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் கொஞ்சம் போல் நெய்யோ இல்லைனா எண்ணெயோ விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து பச்சை மிளகாயும் நான் வந்து வெங்காயத்தையும் ஒன்றா போட்டுக்கிறேன். வெங்காயம் ஒன்று இல்லை ரெண்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நறுக்கி வச்ச இஞ்சியும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு ஒரு பெருசாக இருந்தால் ஒன்று போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு எப்பவுமே போட்டு நல்லா வந்து குழைய நல்லா வேக வச்சுக்கோங்க தக்காளியை. அதுக்காக தான் இப்போ இப்போயே வந்து நான் வந்து உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சும்மா வந்து ஒரு வாசத்துக்காக ஒரு ரெண்டு மூணு புதினா இலையை வந்து நான் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும், ஒரு பிரியாணி ஃப்ளேவரில் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஸோ இது வரைக்கும் எல்லாத்தையுமே நல்லா நான் கிண்டிட்டு இப்போ வந்து வெஜிடபிள் ஆட் பண்ணுறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் காயை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருந்த கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எல்லாத்தையுமே ஒன்றாவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வந்து இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நம்ம உப்பு ஆல்ரெடி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த தக்காளி ஃபஸ்ட்டே வெந்ததுனால இப்போ இந்த காய் மட்டும்தான் வேக போகுது. நல்லா வந்து கிளறி எடுத்துப்போம். கொஞ்சம் ஒரு அரை குக்கு இது நல்லா வெந்ததுக்கப்புறம், ஒரு ஆஃப் குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இதில் வந்து நம்ம தண்ணிலாம் சேர்த்து அப்புறம் திருப்பி வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் கொஞ்சம் போல் வெந்துருச்சு, லைட்டாக வதங்கிருச்சு எல்லாமே. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு தண்ணி வந்து அரிசிக்கு எவ்வளோ அளவு தண்ணி அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு கப் நான் தண்ணி இந்த டம்ளரில் ஒரு கப் எடுத்தேன். ஸோ இதுக்கு வந்து நான் ரெண்டரை டம்ளர் நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். மூணு ஊற்றிக்கலாம், ரொம்ப குழஞ்சா வேண்டாம். அதனால் ரெண்டரை அளவுக்கு அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக பார்த்திங்கன்னா அந்த எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அந்த டம்ளருக்கு ரெண்டரை டம்ளரு, அப்புறம் காய்க்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க போதும்.
இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சுருந்த இந்த திணை அரிசியை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப முக்கியம். ரொம்ப வந்து தண்ணி கம்மியாக வச்சிடாதீங்க, இந்த அரிசி வேக டைம் எடுக்கும். அதே நேரத்தில் ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வந்து அந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து திணை ஃபார்மில் சாரி திணை அரிசி கிச்சடி ஃபார்மில் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா வந்து இதுவுமே ஒரு பாதி குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நம்ம அரிசி போட்டாலும் கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து குக்கரை மூடிக்கிறேன், விசில் எடுத்துடுவோம். ஸோ நம்ம விசில் இல்லாமல் இந்த மாதிரி போட்டுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சோன்னா நல்லா இந்த அளவு குக்காகி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தம்மில் வச்சுடுங்க. அதாவது பக்கத்தில் ஏதாவது ஒரு தோசைக்கல் காய வச்சு அதுக்கு அடியில் அதுக்கு மேலே வந்து இந்த குக்கரை வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இந்த திணை அரிசி நம்ம வேக வச்சுருந்ததை அப்படியே எடுத்து அந்த குக்கரை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சு வைங்க. சூப்பரான திணை வந்து உங்களுக்கு கிச்சடி ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டிஃபனுக்கோ பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பண்ண பேக் பண்ணும்போது நம்ம கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.